வணக்கம் நண்பர்களே, DAILY FOCUS UPDATE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, Manipur இல் இப்போதாங்க பிப்ரவரி 4ஆம் தேதி முதல்வர், அதாவது ஒரு வருஷம் குடியரசுத் தலைவர் ஆட்சிக்கு பின்னாடி முதல்வர் இப்போதாங்க பதவியை ஏற்றாரு. ஆனால் அவர் பதவி ஏற்ற அடுத்த நாள்ல இருந்தே மீண்டும் கலவரம் ஆரம்பிச்சிருச்சிங்க. அந்த டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சேனல். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் குடியரசுத் தலைவர் ஆட்சிக்கு அப்புறம் Manipur இல் இப்போதாங்க பாஜக தலைமையிலான அரசுடைய கேம்சன் சிங் அப்படிங்கிற ஒரு முதலமைச்சராக பதவி ஏற்றாரு பிப்ரவரி 4. ஆனால் அடுத்த நாள்ல இருந்து நம்மளுக்கு கலவரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனால் என்னப்பா இப்போதான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு ஓஞ்சி குடியரசுத் தலைவர் ஆட்சி முடிஞ்சு பதவி ஏற்றாங்க, மறுபடியும் இனக்கலவரமான? ஆமாம், என்ன காரணம் அப்படின்னா, Manipur இல் சட்டமன்ற அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கிடைமட்ட ஊழியர்கள் வர பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஜாதி அடிப்படையில் பிரிஞ்சிருக்காங்க. எல்லாருமே ஜாதி இனத்தில் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் இருக்காங்க Manipur ஐ பொறுத்தவரையிலும். அதனால தான் இப்போ பிரச்சனையே. முக்கியமாக Manipur இல் பார்த்தீங்கன்னா 3 இனம் என்னன்னா, நாகா இனத்தவர்கள், குகி இனத்தவர்கள், மெய்தை இனத்தவர்கள். இந்த 3 பேர்த்துக்கு தாங்க சண்டை. ஆக்சுவலாக முன்னாடி என்ன சண்டை அப்படின்னா, இந்த குகி இனத்தவர்களுக்கும் மெய்தை இனத்தவர்களுக்கும் தான் சண்டை. ஏன்னா இந்த குகி இனத்தவர்களை பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியில் வாழக்கூடிய பழங்குடியின மக்கள். இந்த மெய்தை இனத்தவர்கள் பார்த்தீங்கன்னா கீழே பள்ளத்தாக்கில் வாழக்கூடிய மக்கள். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மெய்தை இனத்தவர்கள் எங்களுக்கு வந்து பழங்குடியினரின் அந்தஸ்து, எஸ்டி அந்தஸ்து கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு போராட்டம் பண்றாங்க. கோர்ட்டு அதுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, இவங்களுக்கு பழங்குடியினர் உரிமை கொடுக்கறதுக்கு நீங்க இப்ப அரசுக்கு பரிந்துரை செய்யறாங்க, அதுக்கு நீங்க ஆராயலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கு குகி இனத்தவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இந்த மெய்தை இனத்தவர்கள் பள்ளத்தாக்கில் வாழ்றாங்க இல்லையா, இவங்க வந்து மலைப்பகுதியில போய் குடியேறதுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனா அவங்க பள்ளத்தாக்கு வரலாம், இவங்க மேல போய் குடியேற முடியாது. அதுதான் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த இனத்துல இருக்கக்கூடிய பிரிவு. ஆனா இப்ப இவங்க போயிட்டு கோர்ட்ல போயிட்டு கேட்டதுனால அதுக்கு பரிந்துரை செய்யறதுக்கு பாருங்களே அப்படின்னு அரசுக்கு சொன்னதுனால இந்த குகி இனத்தவர்கள் வெறுக்கிறாங்க. காரணம், இவங்க ஒருவேளை அக்செப்ட் பண்ணி பழங்குடியினர் அந்த எஸ்டி அந்தஸ்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே திரும்பி என்ன பண்ணுவாங்க, மலைப்பகுதிக்கு போய் குடியேற ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுடைய நிலம் எல்லாத்தையுமே கையகப்படுத்துறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அதனால குகி இனத்தவர்கள் வந்து அதை எதிர்க்கிறாங்க. இதனால தாங்க கலவரம் உருவானது காரணமே, முக்கிய காரணமே. இதனால ஏகப்பட்ட பேர் இறந்திருக்காங்க. இதனாலதான் அரசு வந்து டோட்டலா குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வந்தாங்க ஒரு வருஷமா. இப்போ மீண்டும் பதவி ஏத்தாங்க. இப்ப என்ன ஏன் பிரச்சனை அப்படின்னா, முன்னாடி குகி இனத்தவர்களுக்கும் மெய்தா இனத்தவர்களுக்கும் சண்டை இருந்துச்சு. ஆனா இப்போ குகிக்கும் நாகா அப்படிங்கிற ஒரு இனத்தவர்களுக்கும் சண்டை. ரெண்டு பேருமே பழங்குடி இனத்தவர்கள் தான். ஆனா இவங்களுக்குள்ளார கலாச்சார வேறுபாடு வேறங்க, இவங்களுக்குள்ள நில நிர்வாக எல்லாம் பிரச்சனை இருக்கு. ஆனா பழங்குடியினர்னு சேரும்போது மெய்தா இனத்தவர்களுக்கும் இவங்களுக்கு குகிக்கும் பழங்குடி இனத்தவர்களுக்கும் பிரச்சனை வரும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. யார் யாரு? இந்த குகியும் நாகாவும் ஒன்றா தான் இருக்காங்க. ஆனா இவங்களுக்குள்ள பிரச்சனை வரும்போது இவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய கலாச்சார ரீதி பிளஸ் நிர்வாக பிரிவுல இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க. இப்போ முதலமைச்சர் பதவி ஏற்றதுக்கு அப்புறம் இந்த நாகாவும் குகியும் சண்டை போட்டுக்கிறாங்க ரெண்டு பேருமே நில பிரச்சனையில, நிலம் பிளஸ் அந்த கலாச்சார ரீதியான பிரச்சனையில. அந்த பிரச்சனையில பார்த்தீங்கன்னா உக்ருல் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துல லிட்டன் கிராமத்துல பிரச்சனை தொடங்கியிருக்கு. அதுல மர்ம நபர்கள் போயிட்டு அங்க கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட வீடுகள்லாம் தீ நெருப்பு வச்சுட்டு அந்த 50 வீடுகளுமே தீக்கிரையாகியிருக்காங்க. இப்போ உடனே அங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மறுபடியும் ஊரடங்கு உத்தரவு போட்டிருக்காங்க, இன்டர்நெட் கட் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு ஒருத்தருக்கும் Manipur இல் இனக்கலவர பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு தீர்வு என்னதான் காண போறாங்கன்னு தெரியல. என்ன இது வந்து கண்டிப்பா அரசு முழுமையான நடவடிக்கை எடுத்தாலும் அங்க மக்கள் புரிஞ்சுக்கணும். அவங்களுக்குள்ளார ஒரு ஒற்றுமை இல்லாத பட்சத்துல இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அங்க அந்த குகியின மக்களும் நாகா மக்களும் ஒன்றா தான் இருக்காங்க பழங்குடியினர். அவங்களுக்குள்ளார இருக்க கலாச்சாரம் பிளஸ் நில வேறுபாடுல தான் இவ்வளோ பிரச்சனை இருக்கு. அது அவங்களும் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் இதை அரசு வந்து தலையிட்டு சமாதானப்படுத்த முடியும். இல்லைன்னா உண்மையில அது ஒரு கஷ்டமான விஷயம்தான். ஆனா இதுல வந்து நாகா மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி அரசு கூட ஒரு அமைதி ஒப்பந்தத்துல தான் இருக்காங்க. குகியோட முக்கியமான கோரிக்கையே என்னன்னா, குகி மக்களுக்கு முக்கியமான கோரிக்கை என்னன்னா தனி நிர்வாகம் வேண்டும் அப்படிங்கிறது தான். அப்படி அவங்களுக்கு தனி நிர்வாகம் கொடுக்குற மாதிரி இருந்தா நாகா இன மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய நிலம் எதிர்காரணத்து கொண்டும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. ரெண்டுமே சமாதானப்படுத்தி எப்படி அரசு தீர்த்து வைப்பாங்கன்னு தெரியல. இதற்கிடையில கீழே இருக்க பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய மெய்தே இன மக்களும் எஸ்டி எங்களையும் வந்து பழங்குடியினருக்கு அந்தஸ்து கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைகளை அரசு எப்படி கையாளுது என்பதை பார்ப்போம். நன்றி.